ஃபர்லான கடமையான தொழுகையொன்றை நிறைவேற்றுவதற்காக தான் தங்கியிருக்கின்ற இடத்திலேயே உது செய்து கொண்டு யார் ஒருவர் மஸ்ஜிதுக்கு நடந்து வருகின்றாரோ அவருடைய ஒவ்வொரு எட்டுக்கும் பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, நன்மைகள் எழுதப்படுகின்றன, தரஜாக்களை கொடுத்து அல்லாஹு தாலா உயர்த்துகிறான். மட்டுமல்ல, இன்னும் ஒன்றையும் சொன்னார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹஜ்ஜிக்காக எஹராம் அணிந்த ஒரு மனிதர் ஹரத்தை நோக்கி தல்பியா சொல்லிக்கொண்டு செல்லுகின்ற, எஹராம் அணிந்த நிலையில் செல்லுகின்ற ஒரு மனிதனைப் போல் அவர் இருக்கிறார் என்று சொன்னார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த உம்மத்தினர் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்த நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாங்கள் செய்கின்ற சிறிய அமல்களுக்கு கூட மலையளவு நன்மைகளை பெற்றுத் தருகின்ற பாக்கியத்தை பெற்றுத் தந்தவர்கள். ஃபர்லான தொழுகை நிறைவேற்றுவதற்காக மஸ்ஜிதுக்கு வருகிற போது உதுவெடுத்துக் கொண்டு வாருங்கள் என்று சொன்னவர்கள். உங்களிடத்தில் இருக்கின்ற அழகான நேர்த்தியான தூய்மையான நல்ல ஆடைகளை மஸ்ஜிதுக்காக நீங்கள் ஒதுக்கி வையுங்கள் என்று சொல்லித் தந்தவர்கள் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யா பனி ஆதம் ஹுது ஸீனத்தக்கும் இன்த குல்லி மஸ்ஜித். அல்லாஹுடைய மஸ்ஜித் என்பது அவனுக்காக சுஜூது செய்கின்ற ஸ்தலங்கள். அந்த இடத்திற்கு செல்லுவதாக இருந்தால் உங்களுடைய உடலை சுத்தமாக்கிக் கொள்ளுங்கள், உங்கள் உடையை சுத்தமாக்கிக் கொள்ளுங்கள், உங்கள் உள்ளத்தையும் பரிசுத்தப்படுத்திக் கொண்டு அல்லாஹுடைய மஸ்ஜிதுக்குள்ளே நுழையுங்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள்.